Nagapattinam அடுத்த சிக்கலில் அமைந்துள்ள சிங்காரவேலவர் ஆலயம் மிகவும் புகழ்பெற்றதாகும். சிக்கலில் வேள்வாங்கி திருச்செந்தூரில் சம்ஹாரம் செய்தார் முருகன் என்று வரலாறு கூறுகிறது. புகழ்பெற்ற இந்த ஆலயத்தில் தைப்பூசம் நடைபெற்றது. முன்னதாக முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் திருநடன காட்சியுடன் எழுந்தருளி வீதியுலா வந்தார். அதனைத் தொடர்ந்து ஷீர புஷ்கரணி என்று அழைக்கக்கூடிய பால்குளத்தில் தெப்போற்சவம் நடைபெற்றது. இதில் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட பனை ஓலைகளால் செய்யப்பட்ட தெப்பத்தில் 3 முறை வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அதனைத் தொடர்ந்து வண்ணமிகு வான வேடிக்கை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
இசைக்குமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். சிங்காரவேலவர் உயர்ந்த தெய்வம். பக்தி பாடல் மட்டும் இசைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.